உங்களுக்கு நீங்க போயிட்டு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு வாங்கன்னு திருப்பி அனுப்பினா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? மனசு எப்படி இருக்கும்? ஏத்துக்குமா? அதை அதை நம்முடைய மனசு சம்மதிக்குமா? சம்மதிக்காது. எங்க எவ்வளவு தூரத்துல நாங்க வந்திருக்கிறோம், எவ்வளவு ஆசையில வந்திருக்கிறோம், எவ்வளவு தேட்டத்துல வந்திருக்கிறோம், இப்படி பண்ணா எப்படி அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப சங்கடப்படுவோம், அங்கலாய்ந்து கொள்வோம் இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனால இருந்து அவ்வளவு தூரம் கிளம்பி பயணிச்சு மக்காவுடைய எல்லைக்கு வந்துட்டாங்க, இஹ்ராம் கட்டியிருக்காங்க. அந்த நிலையில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கப்பட்டாங்க. அப்ப தடுக்கப்பட்ட பொழுது பெருமானாருடைய ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு, அவங்களுடைய எதிர்வினை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும், அந்த நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிச்சுவேஷனை கவனிச்சு எடுத்த முடிவு, அந்த முடிவினுடைய நல்ல பலன்கள் எப்படி ஆச்சு அடுத்து அப்படிங்கிறதையும் நம்ம வந்து அந்த இடத்துல போனோம்னு நான் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சொல்லுவேன். அதை கண்டிப்பா உள்வாங்கி கொண்டு ஒரு ஒரு நெகிழ்ச்சியான தருணம் அது. அந்த இடத்துல நிக்கிறதே குர்ஆனுடைய திருக்குர்ஆனுடைய சில வசனங்கள் இறங்கிய இடம் அது. உங்க எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். சூரா ஃபத்ஹ் அப்படின்னு சொல்லி குர்ஆன்ல ஒரு அத்தியாயம் இருக்கு. சூரா ஃபத்ஹ் இருபத்தி ஆறாவது ஜுசுவினுடைய பேர் என்னங்க? நீங்க சும்மா இருப்பீரா மாட்டி ராஜா நீங்க நீ வாட்டு பேசிக்க அப்படின்றீங்களா?
இலை ஆமீன் ஆமீன் ஆமீன்.
இருபத்தி ஆறாவது ஜுசு ஹாமீம், ஹாமீம் அப்படின்னு ஒரு சூரா இருக்கு, ஜுசு இருக்கு. அந்த ஜுசுல வரக்கூடிய ஒரு சூரா தான் சூரா ஃபத்ஹ். ஃபத்ஹ்னாலே வெற்றின்னு அர்த்தம். வெற்றி, என்ன வெற்றி? இந்த இடத்துல வச்சுதான் அந்த வசனங்கள் அல்லாஹ் இறக்குனான். அல்லாஹ் இறக்கிட்டு வெற்றிய அல்லாஹ் மறைமுகமா ரொம்ப ஆனந்தத்தோட சொல்றான், கவலைப்படாதீங்க, உங்களுக்கு இது இப்பொழுது சின்ன வருத்தத்தை கொடுத்தாலும் எதிர்காலத்துல மிகப்பெரிய சந்தோஷத்தை உங்களுக்கும் தரும், இஸ்லாத்துக்கும் கொடுக்கும் அப்படின்ற ஒரு செய்தி அல்லாஹ் சொன்னான். அப்படியான நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, குர்ஆன் இறங்கிய இடத்துக்கு நம்ம போறோன்றதை நம்ம நீங்க குர்ஆனுடைய சில வசனங்கள் இறங்கிய முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துக்கு நம்ம போக போறோன்றதை நீங்க உள்வாங்கிக்கணும். எப்பொழுதுமே கரண்ட்ல இருக்கக்கூடிய சில விஷயங்களை வச்சுதான் முடிவுகள் எடுப்போம். பெரும்பாலும் எதிர்காலத்தை, ஃபியூச்சரை, அல்லது இப்ப இருக்கக்கூடிய இந்த சிரமம் எதுக்கு, நம்ம எதிர்காலத்துல நல்லா இருக்கிறதுக்கு தான், அல்லது வந்து அடுத்தடுத்த கட்டங்கள் மாறுறதுக்கு தான் அப்படிங்கிறத ஏத்துக்கிற மனசு நான் உட்பட எல்லாத்துக்குமே அந்த நேரத்துல டகார்னு வராது, வேகமா வராது. அது என்ன இந்த கஷ்டம் இப்படி, அது என்ன இப்படி ஒரு சொல்லிட்டாங்க, அது என்ன அப்படி ஒரு ஆத்திரம் அவங்களுக்கு, அப்படி என்ன கோபம் அது அப்படின்னு நம்ம அதுக்கு எதிர்வினை ஆற்றணும் தான் பல நேரங்கள்ல அந்த எண்ணங்கள் வரும். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல எடுத்த ஒரு ரொம்ப தீர்க்கமான முடிவு, நபிக்கு மட்டுமல்ல, இன்னைக்கு நம்ம முஸ்லீமா இருக்கிறோம், எங்கேயோ ஒரு இந்தியால ஒரு ஓரத்துல கூடிய ஒரு ஊர்ல இருந்து கிளம்பி இங்க வந்திருக்கோம்னா இது எல்லாத்துக்கும் முக்கியமான காரணங்கள்ல ஒன்று இந்த ஹுதைபியாவினுடைய அந்த இடம், அந்த இட அந்த இடத்துல கையெழுத்தான ஹுதைபியா உடன்படிக்கையினுடைய அந்த அம்சங்கள், அதையெல்லாம் பத்தி நம்ம பார்க்க போறோம். எனவே அது ஒரு இப்ப நம்ம ஒட்டகப்பண்ணைக்கு போனோம், மியூசியத்துக்கு போனோம், இதெல்லாம் வந்து இப்ப இருக்கக்கூடிய காட்சிகள் பார்க்கறது, பந்தோம் பார்த்தோம், கொஞ்சம் நம்ம இதை பத்தி கொஞ்சம் விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இப்ப நம்ம போகக்கூடிய இடம் இருக்குத சூரா ஃபத்தஹினுடைய ஆரம்ப சில வசனங்கள் இறங்கிய இடம், இஸ்லாமிய வரலாற்றில் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த இடம். சொல்ல போனா இஸ்லாமினுடைய எழுச்சிக்கு மிகப்பெரிய காரணமான ஒரு இடம். இடம் மட்டும் சொல்லக்கூடாது, அந்த இடத்துல ரசூலுல்லாஹ் நடந்து கொண்ட அந்த முறை, அதனால் ஏற்பட்ட பின் வளர்ச்சி, அதையெல்லாம் பற்றி இன்ஷா அல்லாஹ் தஆலா அந்த இடத்துல வந்து பார்ப்போம். அதனால வந்து ஹாஜிகள் வந்து இறங்கி அந்த இடத்த நம்ம பார்வையிட்டுட்டு அந்த வரலாற்று செய்தி நம்ம கேட்டுட்டு இன்ஷா அல்லாஹ் உடனே நம்ம என்ன செஞ்சிடணும், என்ன செஞ்சிடணும், அடுத்து போக வேண்டியதுதான் இன்ஷா அல்லாஹ்.
போகணும்
தாயிஃபுக்கு அடுத்து நம்ம நேரா இன்ஷா அல்லாஹ் லொஹருக்கு அங்கே போயிடணும் இன்ஷா அல்லாஹ். வாய்ப்பு இருந்தா போய் அங்கே லொஹரை தொழுவோம்.
இன்ஷா அல்லாஹ்.
அப்படி இல்லை வாய்ப்பு இல்லைன்னு சொன்னா லொஹரையும் அசரையும் இன்ஷா அல்லாஹ் சேர்த்து நம்ம ஒன்று முன்னாடி தொழுதுக்குவோம் அல்லது பின்னாடி தொழுதுக்குவோம் இன்ஷா அல்லாஹ், ஜம்மு செஞ்சு தொழுதுக்குவோம். இதுல வந்து ஒரு சின்ன ஒரு சட்டத்தையும் சொல்லி கொடுத்தாரு உங்களுக்கு. இந்த பஸ்ஸில் வந்ததுனால அந்த செய்தி சொல்றேன்.
ம்.
நேற்று கூட யாரோ என்கிட்ட கேட்டாங்கன்னு நினைக்கிறேன், ஹத்தீம்ல தொழுகிறதுக்கு வாய்ப்பு இல்லையா எங்களுக்கு அப்படின்னு சொல்லி. எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்குங்க ஹத்தீம்ல தொழுகிறதுக்கு.
இன்ஷா அல்லாஹ்.
ஹத்தீம்னா என்னன்னு தெரியுமா முதல்ல எல்லாத்துக்கும்? தெரியாது. காபத்துல்லால அந்த சதுர வடிவத்துல இருக்குல்ல அந்த அந்த கட்டிடம், அதுல ஒரு ஒரு இடத்துல அந்த குழா இருக்குதா, தங்க கலர்ல, தங்க தங்க கலர் கிடையாது, தங்கம் தான் அது.
ஆமா. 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 ம்.
அந்த தங்க குழாய் எங்க இருக்கோ அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு பாதி நம்ம நெஞ்ச அளவுக்கு செவரு கட்டி போட்டிருப்பாங்க பாத்தீங்களா?
ம். ம். ஆமா.
நெஞ்ச அளவுக்கு இருக்கும் அந்த செவரு, யூவான் இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் ஹத்தீம்.
யூ மாதிரி இருக்கும்.
அது என்ன அப்படின்னா அது காபா. அது அந்த பில்டிங் உள்ள போய் தொழுதா எப்படியோ அதே தான் எதுல தொழுதாலும்
கிப்லா தொழுதாங்க.
அரௌண்டுக்குள்ள தொழுதாலும். ஆயிஷா அம்மா ஆயிஷா அம்மான்னு ஒருத்தங்க இருந்தாங்க. நீங்க கேக்குறீங்க, ஆமாங்க இந்த குரூப்லயும் நிறைய ஆயிஷா அம்மா இருக்காங்கன்ட்டு. யாருடைய மனைவி? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி ஆயிஷா அம்மா. அந்த ஆயிஷா அம்மாட்ட ரசூலுல்லாஹ் சொன்னாங்க,
ம்.
இந்த காபாவினுடைய இந்த ஹதீம் இருக்குல்ல, அதுக்கு பேரு ஹிஜ்ரி இஸ்மாயில்னு சொல்லுவாங்க, ஹிஜ்ரி இஸ்மாயில். இந்த ஹதீமுடைய சுவரை அப்படி தூக்கி எழுப்பி கட்டி காபாவோட ஃபுல்லா என்ன செய்யணும், அதை அதை கவர் பண்ணணும்னு எனக்கு நான் விருப்பப்படுறேன்.
ம்.
ஏன்னா அப்படிதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டின காபா இருந்துச்சு.
சுத்தியா?
இப்ராஹிம் இப்ப நான் ஷார்ட்டா சொல்றேன் புரிஞ்சுங்க.
இப்ப இருக்கிறது சதுர வடிவத்துல இருக்கு, ஸ்கொயர்.
ம்.
ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டின காபா வந்து செவ்வக வடிவத்துல இருந்துச்சு. சதுரன்னா என்னங்க? நாலு பக்கத்துலயும் ஒரே அளவு இருக்கும், அதான சதுரம்.
ஆமா. ஆமா.
செவ்வகம்னா ரெண்டு பக்கத்துல ஒரு அளவு இருக்கும், வேற ரெண்டு பக்கத்துல இன்னொரு அளவு இருக்கும், வேற வேற அளவு, அதானங்க.
ஆமா.
சரி, இப்ப பாருங்க, இப்ப இருக்கிறது சதுரம். ஆனா செவ்வக வடிவம் எப்ப ஆகும்னா அந்த யூ ஷேப் இருக்குல்ல, அதை எல்லாத்தையும் தூக்கி மேல எடுத்து கட்டி விட்டு பாருங்க, எப்படி இருக்கும் காபா, எப்படி இருக்கும்?
ஆமா.
அதனுடைய அதை அதை இமேஜின் பண்ணுங்க, கற்பனை பண்ணுங்க, செவ்வக வடிவில் அமை ஆயிரும் இல்லையா?
சமூகம். ஆமா.
ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அப்படி கட்டணும்னு எனக்கு விருப்பம் இருக்குது, ஆனா ஹதீசு அஹ்தின் பில் இஸ்லாம், இந்த மக்கள் எல்லாம் புதுசா இப்பதான் இஸ்லாத்தை ஏத்திருக்காங்க.
ம்.
இது நாள் வரைய இந்த மக்காவுடைய மக்கள் வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கல, இப்ப புதுசா இஸ்லாத்தை ஏத்திருக்காங்க. அதனால நான் போய் காபத்துல்லால கை வச்சேன்னு சொன்னா இதை இப்படி மாத்துறதுக்கு தான் அந்த முகமது இன்னா வருது வந்தாரா அப்படின்னு ஒரு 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 குற்றச்சாட்டு, ஒரு பேரு எனக்கு வந்துடக்கூடாதுன்னு நான் நான் வந்து நான் பயப்படுறேன், அதனால அப்படியே அதை விட்டு வச்சிடறேன். நான் இப்ப ரசூலுல்லாஹ் செய்யாததை யாருமே செய்யல. பின்னாடி வந்த சஹாபாக்கள் அபூபக்கர் செய்யல, உமர் செய்யல, உஸ்மான் செய்யல, அலி செய்யல, அடுத்து வந்த எந்த ஆட்சியாலும் செய்யல.
யாருமே செய்யல.
ஏன்? ரசூலுல்லாஹ் விரும்பினாங்க, ஆனா அதை பயந்தாங்க, விட்டுட்டாங்க, யாரும் செய்யல. ரசூலுல்லாஹ் செய்யாததுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, உலகத்துல எல்லா மக்களாலையும் காபாவுக்குள்ள போய் தொழ முடியுமா?
முடியாது.
ஏங்க சொல்லுங்களேன்.
முடியாது.
ஹரமுக்கு வந்து தொழலாம், மத்தாப்புல தொழுவலாம், பள்ளிவாசல்ல தொழுகலாம், ஆனா காபாக்குள்ள போக முடியுமா? அப்படி விட்டா என்ன ஆகும் கதை? லட்சக்கணக்கான பேரையும் உள்ள போய் தொழுங்கன்னா ஒவ்வொருத்தராக சீட்டு கொடுத்து என்னைக்கு முடியுது அது? அப்போ அதை கருத்துல கொண்டுதான் பின்னால் என்னுடைய சமூக மக்கள் வந்தாலும் காபாவில் தொழுத நன்மை அவர்களுக்கு கிடைப்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹ் அந்த யூ ஷேப் அப்படி விட்டுட்டு போயிட்டாங்க.
ம்.
இப்ப நம்மளால உள்ள போய் தொழ முடியுதா இல்லையா?
முடியும்.
எல்லாம் முடியும். அது கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தா போயிடலாம். அதனால உங்க கவனத்துல வைக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த ஹத்தீம்ல தொழுவதற்கு ஆண்களுக்கு தனியான நேரம், பெண்களுக்கு தனியான நேரம். ஆண்களுக்கான நேரம் என்னன்னா, இஷா தொழுதுட்டு ஒரு எட்டரை டு ஒன்பது மணிக்குள்ள அந்த இடத்துக்கு போயிடும்.
ம்.
எத்தனை மணிக்குங்க?
எட்டு டு ஒன்பதரை.
எட்டரை டு ஒன்பதுக்குள்ள போயிட்டீங்கன்னா நீங்க அங்க உள்ள தொழுதரலாம். பெண்களுக்கான நேரம் கவனத்துல கொள்ளுங்க, தூங்குனாலும் கொஞ்சம் தட்டி விடுங்க. ஹத்தீம்ல தொழுகிறதுக்கான பெண்களுக்கான நேரம் என்னன்னா, காலையில எட்டரையில இருந்து ஒன்பது. காலையில நீங்க விடிய கால ஃபஜரை தொழுதுட்டு வந்து நாஷ்டாவை வேகமா சாப்பிட்டுட்டு ஒரு ஏழு முக்கால் மணிக்கெல்லாம் நீங்க அங்க போயிடணும்.
காலேஜ்.
போனா ரெண்டு கேட் சொல்றேன் கேளுங்க.
ம்.
பாபுல் ஃபத்ஹ் அப்படின்னு ஒரு ஒரு கேட் இருக்குது, இன்னொன்னு பாபுல் ஃபஹத். நான் அந்த நம்பர் நான் உங்களுக்கு கரெக்டா பார்த்து சொல்றேன்.
ம்.
காபா தவாஃப் செஞ்சுட்டே இருக்கும்போது ஹத்தீமுக்கு நேர பின்னாடி பாத்தீங்கன்னா பாபுல் ஃபத்ஹ்ன்னு இருக்கும் ஒரு கேட்டு.
ம். ஆமா.
போடுங்க சார்.
ஆமா, அந்த போர்டு அந்த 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 கேட்டுக்கும் அதுக்கு அங்கிட்டு இன்னொரு கேட் இருக்கும். அந்த கேட்டுக்கு பேரு பாபுல் ஃபஹத், பாபு கிங் ஃபஹதுன்னு போட்டிருக்கோம். இந்த ரெண்டு கேட்டுக்கும் இடையில உட்காரணும். பெண்களுக்கு மட்டும் எப்படியான ஒரு விஷயம் செஞ்சிருக்குது அப்படின்னா, அவங்களை உங்களை எல்லாத்தையும் போலீஸ் ப்ரொடெக்ஷனோட அப்படியே பாதுகாப்பா கூட்டு போய் தொலை வச்சு கூட்டு வந்தாங்க. ஆனா நீங்க மெனக்கெட்டு இருக்கணும், கொஞ்சம் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி இருந்து அந்த உள்ள இருந்து அவங்க கூட்டு போற சமயத்துல போய் உள்ள போய் தொழுது வந்தோம். செஞ்சிருக்கீங்களா இன்ஷால்லா?
எட்டு டு ஒன்பது லேடிஸுக்கு.
ஆமா, எட்டு மணிக்கெல்லாம் நீங்க போயிடணுங்க. போனா தாங்க எழுபத்தி ஒன்பது கேட்ல போறீங்கல்ல, உள்ள போய் இறங்குறீங்களா? இறங்கி ரைட்ல திரும்பாம லெப்ட்ல திரும்புங்க. குரிய ஹாஜிகளே, புனிதமான உம்ரா பயணத்தின் இடையிலே நாம் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய இடம் ஹுதைபியா உடன்படிக்கை என்ற இஸ்லாமிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு உடன்படிக்கை நடந்த இடம். உடன்படிக்கை நடந்த இடத்துக்கு வர்றதுக்கான காரணம் என்னன்னா, இதுக்கும் நமக்கும் ஒரு லிங்க் இருக்குது. இன்னைக்கு நம்ம எல்லாம் இஸ்லாமா இருக்கிறோம்னு சொன்னா, உலகத்துல பல பாகங்கள்ல இஸ்லாம் பரவி இருக்குன்னு சொன்னா, அந்த பரவுதலுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்ச்சி நடந்ததுதான் அது ஹுதைபியா என்பது. ஷார்ட்டா இதை புரிஞ்சுக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் போனாங்க. போய் ஒரு சில ஆண்டுகளுக்கு பிறகு மறுபடியும் சொந்த ஊர் மக்காவுக்கு வரணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆசைப்பட்டாங்க. அந்த ஆசையை கனவுல அல்லாஹ் காமிக்கவும் செஞ்சான். புகாரி ஷரீஃப்ல ஒரு ஹதீஸ் வருது, ரோயல் அம்பியாயி ஹக்குன், ஒரு தனி பாடமே இருக்கு. நபிமார்கள் பார்த்த கனவெல்லாம் அது வஹி, அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய வஹி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கனவு தான் பார்த்தாங்க. யார் அறுக்கிற மாதிரி? இஸ்மாயில் அறுக்கிற மாதிரி கனவு தான் பார்த்தாங்க. ஆனா அதை என்ன செஞ்சாங்க? அதை உண்மைப்படுத்துனாங்க. ஏன்னா பார்த்தது நீங்களும் நானும் இல்ல, யாரு? இறைவனுடைய தூதர் அவங்க. அதனால நபிமார்கள் பார்க்கக்கூடிய கனவு, அந்த கனவின் வழியாக அல்லாஹ் வஹியை சொல்லுவான். அந்த அடிப்படையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை கூட்டிக் கொண்டு மக்காவுக்கு உம்ரா எஹ்ராம் உடுத்தி கொண்டு வர்ற மாதிரி ஒரு கனவு பார்த்தாங்க. கனவு பார்த்தோன்னு சஹாபாக்கள் சொன்னாங்க, சந்தோஷமா தாங்கல. ஏன்னா சொந்த ஊர்ல இருந்து மதீனாவுக்கு போயிட்டு ஒரு சில ஆண்டுகள் போயிடுச்சு. மிகச்சரியா சொன்னா ஆறு வருஷம் கழிஞ்சு போச்சு. சொந்த ஊருக்கு வர போறாங்க. இப்போ என்னதான் வெளியூருக்கு போனாலும் வெளிநாட்டுக்கு போனாலும் சொந்த ஊர்ல ஒரு ஈர்ப்பு இருக்கத்தானே செய்யும். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே சஹாபாக்கள்லாம் கிளம்பி போட்டு வந்துட்டாங்க. இங்க வந்தாங்க. வந்து உம்ராவுக்கான எல்லா ஏற்பாடு செஞ்சுட்டு இஹ்ராமெல்லாம் கட்டிக்கிட்டு வர்ற வழியில கூட ஹுதைபியாவுடைய கிணறை காமிச்சிருப்பாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. வந்து நிக்கிற சமயத்துல இங்கதான் தடுக்கப்பட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிரிகளால், மக்காவினுடைய தலைவர்களால் தடுத்து நிப்பாட்டப்பட்டாங்க. நிப்பாட்டி போட்டு சொன்னாங்க, நீங்க வரக்கூடாது இங்க உள்ள, நாங்க சில ஒப்பந்தங்கள் போடுவோம், அதுல நீங்க கையெழுத்து போடணும், அதை ஏத்துக்கணும், இந்த வருஷம் நீங்க வரக்கூடாது, போங்க, போயிட்டு அடுத்து சில ஆண்டுகள் கழிச்சு வாங்கன்னு சொன்னாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிரடியான முடிவு எடுக்கல. சில நேரங்கள்ல அதிரடியான முடிவு பல கஷ்டங்களை கொடுத்துரும். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று சில சமயங்களை செய்யக்கூடியது அது நமக்கோ நம்முடைய குடும்பத்துக்கோ அல்லது நம்முடைய நிறுவனத்திற்கோ அல்லது நம்முடைய நம்முடைய பணி செய்யக்கூடிய இடத்திற்கோ அது பெரிய டார்ச்சரை கொடுத்துரும், சங்கடத்தை கொடுத்துரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிதானமா பொறுமையா அதே நேரத்துல தீர்க்க தரிசனமா ஒரு யோசனை வச்சாங்க. அவங்க தடுத்து நிப்பாட்டும் பொழுது அவங்கள அடிச்சுட்டு தூக்கிட்டு போயிருக்கலாம், அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் இருக்குது. சஹாபாக்கள்கிட்ட தைரியம் இருக்குது. ஏன்னா பத்ர்ல வெற்றி பெற்றவங்க, அடுத்தடுத்து பல யுத்தங்களை பார்த்தவங்க, உடலாலும் மனதாலும் ஈமானாலும் வலிமை பெற்று நிக்கிறாங்க. ஆனாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல அப்படி ஒரு முடிவுக்கு வரல. அதாவது அவங்க எதிர்நோக்கிற மாதிரி எதிர்நோக்கல, கொஞ்சம் டிஃபரெண்டா யோசிச்சாங்க. வேற வேலை வந்து நின்னு யோசிச்சு பார்த்தாங்க. அந்த நேரத்தை மட்டும் வச்சு யோசிச்சு பார்க்கல, ஃபியூச்சரை கவனிச்சாங்க, எதிர்காலத்தை கவனிச்சாங்க. இன்னைக்கு நம்ம எடுக்கக்கூடிய இந்த முடிவுங்கிறது எதிர்காலம் வரை அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சாங்க. யோசிச்சுதான் அவங்க சொல்றதுக்கெல்லாம் ஓகேன்னாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்ட்ட போய் நேரா போயிட்டாங்க. யார் ரசூலுல்லாஹ், என்ன இது, நம்ம என்ன அலஸ்னா பில் ஹக், நம்ம சத்தியத்துல இல்லையா, உண்மையில இல்லையா? அவங்க இப்படி பேசிக்கிட்டே இருக்காங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான ஷரத்துகள்லாம் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, நீங்க எல்லாத்துக்கும் சம்மதம் தெரிவிக்கிறீங்க, தலையாட்டுறீங்க, என்ன கதை இது? அவங்க சொல்றாங்க, நம்ம எப்படி சரி தலையாட முடியும், நம்ம உண்மையில இருக்கிறோம் அப்படின்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பொழுது ஒரு சிரிப்பு மட்டும் தான் சிரிச்சாங்க, பதிலாம் பேசல. அபூபக்கர் ரலியல்லாஹு போய் உமர் ரலியல்லாஹு இதே மாதிரி சொன்னாங்களாம். அபூபக்கர் ரலியல்லாஹு நபியினுடைய அப்படியே கேரக்டரை உரிச்சு வச்சவர், ரசூலுல்லாஹ்க்கு என்ன கேரக்டரோ அதே கேரக்டர் சொன்னாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு உமர், நீங்களும் நானும் எப்படியோ அப்படி கிடையாது முகமது, அவங்க அல்லாஹ்வுடைய தூதர், அவங்க அல்லாஹ்வுடைய தூதர், அவங்களுக்கு வஹி வருது, உங்களுக்கு எனக்கு வஹியா வருது இல்ல, அதனால அவங்க எடுக்கிற முடிவுக்கு நம்ம கட்டுப்பட வேண்டியது கடமை அப்படின்னாங்க. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல நிதானமா சரின்னு சொல்லி திரும்பி போகலாம், அவங்க போட்ட ஷரத்துகள்லாம் ஓகே சொல்லிட்டாங்க. பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம், ரஹ்மான் எழுதக்கூடாது, ரஹீம் எழுதக்கூடாது. மின் முஹம்மதின் மின் முஹம்மதின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலா குஃபாரி குரைஷ். எப்பொழுதுமே கடிதம் எழுதும் பொழுது ஃப்ரம் போடுவோம், டூ போடுவோம், அனுப்புனர் பெறுநர். அதே மாதிரி அரபியிலையும் மின்னு இலா, மின்னா ஃப்ரம், இலானா டூ. அதை போடும் பொழுது முகமது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் முகமதுன்னு போட்டாங்க. அவங்க சொன்னா அழிங்கன்னாங்க. என்னது அல்லாஹ்வுடைய தூதர்? உங்களை நீங்க அல்லாஹ்வுடைய தூதரா இல்லையான்றதுதான் நமக்கு தகராறு. உங்களை நாங்க ஏத்துக்கல, அதனாலதான் உங்களை நீங்க அங்க போனீங்க, இங்க என்ன முகமது ரசூலுல்லாஹ் போடுறீங்க, அழிங்க, முகமது பின் அப்துல்லா, அப்துல்லாவுடைய முகமதுன்னு முகமதுன்னு போடுங்கன்னாங்க. அலி அல்லாஹ் தான் ஒப்பந்தம் எழுதுனாங்களாம். அலி அல்லாஹ் சொன்னாங்க ரசூலுல்லாஹ் அழிச்சிருப்பா அப்படின்னாங்களாம். யார் ரசூலுல்லாஹ், உங்களுக்கு வேணா பெரிய மனசு இருக்கலாம் நிறைய, உங்களை இறை தூதர் இல்லைன்னு அழிக்கிறது கூட எனக்கு மனசு இல்லை, அழிக்க முடியாது. நாங்க உங்க பேச்ச கேட்க கூடாது இல்ல, அது என்ன இப்படியான ஒரு அணுகுமுறை, அது எப்படி அவங்க இப்படி கே சொல்லலாம்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எங்கனப்பா எழுதிருக்கு அதை காட்டுறேன், நான் அழிக்கிறேன்னாங்க.
எங்கனப்பா எழுதிருக்க காடு, நான் அழிச்சு விடுறேன். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே கையால் அழித்தார்கள். இப்படி பல நிபந்தனைகள் போட்டு யாராவது இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டவங்க இங்கே இருந்து மதீனாவுக்குள்ள வந்துட்டாங்கன்னா நீங்க திருப்பி அனுப்பி வரணும். மதீனால இருந்து யாராவது மக்காக்குள்ள வந்துட்டாங்கன்னா நாங்களாம் திருப்பி அனுப்ப மாட்டோம், நாங்களே வச்சுக்குவோம். இப்படி நிறைய முரண்பட்ட விதிகளை எல்லாம் வச்சு ஒரு சட்டத்தை போட்டாங்க. உடன்படிக்கை கையெழுத்தானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட இதை சொல்றாங்க. எல்லாருக்கும் ஆசை. நான் பஸ்ல வரும்போது சொன்னேன்ல, என்ன ஆசை? காபாவை பார்க்க போறோம்னு ஆசை. ஊர்ல இருந்து கிளம்பி எல்லாம் முடிச்சு பயணம் சொல்லி விருந்தெல்லாம் வச்சுட்டு ஹஜ்ஜுக்கு வந்துட்டோம் வச்சுங்களேன் வச்சுங்க. அல்லாஹ் யாருக்கும் அந்த அந்த மாதிரி ஒரு நெருக்கடியை தரக்கூடாது, நம்ம அல்லாஹ்ட்ட துவா செய்யணும். அப்படி வச்சுக்கங்க. ஹஜ்ஜு கிளம்பி எல்லா ஏற்பாடுலாம் முடிஞ்சு அப்படி தாம் தூம்னு எல்லாம் ஊர்ல சொல்லிவிட்டு எல்லாம் வந்து ஜித்தால இறங்கியாச்சு. இறங்கின பின்னாடி ஜித்தால நீங்க இந்த வருஷம் செய்ய முடியாது, வெளியே போங்கன்னா போயிட்டு வாங்க, அடுத்து பாக்கிறதுக்கலாம். எப்படிங்க இருக்கும் மனசு? அந்த மனசு ஏத்துக்குமா? எப்படியான ஒரு நெரு நெருக்கடி நிலை அது. அதே மாதிரி எல்லாம் கிளம்பி இங்க வந்துட்டாங்க, பிடிச்சிரும் வரக்கூடாதுன்னு சொன்னா அந்த மனசு அவங்கள ஏத்துக்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணணும்னு நினைக்கல. இப்ப ரசூலுல்லாஹ் எப்படி முடிவெடுக்கலாம்னு சொல்லி கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு இங்க ஒரு ஒரு சின்ன டென்ட் இருந்துச்சு. அந்த டென்ட்ல தான் ரசூலுல்லாஹ் தன்னுடைய துணைவியார்கள்ல ஒருத்தரான ஹஸரத் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா, யார் அது? உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா உள்ள இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் போய் ஏதாவது ஒரு டென்ஷன்னா குறுக்கு மறுக்கு நடப்போம்ல அங்கேயும் அங்கிட்டும், அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கிட்டும் அங்கிட்டும் நடக்கிறாங்க. உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா சிச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு என்னன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி உடன்படிக்கை கையெழுத்தாயிருச்சு, நம்ம இப்ப மக்காவுக்குள்ள என்ட்ரி கொடுக்க முடியாது, திருப்பி மதீனாவுக்கு தான் போகணும். ஆனா எல்லாம் எஹ்ராமோட வந்துட்டாங்க, என்ன பண்றது? அவங்க சொன்னாலும் இப்ப சொல்ல கேட்க கூடாது இல்ல, ஏத்துக்கிற மனநிலைமை இப்ப இல்ல, என்ன பண்றதுன்னு சொல்லும் பொழுதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே துணைவியார் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்னை சொன்னாங்க, ஒண்ணும் சொல்றா செய்யாதீங்க, நான் சொல்ற மாதிரி செய்யுங்க, வெளியே போங்க, யார்கிட்டையும் பேசாதீங்க, நேரா போய் மொட்டை அடிங்க, முதல்ல முடி இறக்குங்க, எஹ்ராம களைஞ்சிருங்க, பேசாம உள்ள வந்துருங்க ரூமுக்குள்ள, யார்கிட்டையும் பேசக்கூடாது, வெளியே போகணும், முடி இறக்கணும், ட்ரெஸ்ஸை மாத்தணும், எஹ்ராம களைஞ்சிட்டு நார்மல் ட்ரெஸ்ஸுக்கு வந்துட்டு உள்ள வந்துருங்க. ஏன்னா எஹ்ராம மாத்தணும்னா மொட்டை அடிக்கணும்ல, இப்படி செஞ்சுட்டு உள்ள வந்திருக்கேன் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் அதே மாதிரி அந்த அம்மா சொன்ன மாதிரியே செஞ்சாங்க. இதை பார்த்துட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படியே அதை ஃபாலோ பண்ணாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு செஞ்ச மாத்திரத்துல எல்லா சஹாபாக்களும் செஞ்சுட்டாங்க, குழப்பம் தீர்ந்து போச்சு, எல்லாரும் சரி கிளம்பிடலாம் மதீனாக்கு அப்படின்னாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் இந்த ஹுதைபியா உடன்படிக்கை நடந்தது அந்த நேரத்தில் நினைவு கூற வேண்டிய முக்கியமான விஷயம், இஸ்லாமிய வரலாறு விட்டு கொடுத்தலை வைத்துத்தான் வளர்ந்திருக்குது. தமிழ்ல ஒரு வழக்கு சொல் உண்டு, விட்டு கொடுத்தவர் கெட்டு போகணும்னு நினைக்கிறவன் விட்டே தர மாட்டான் வாழ்க்கையில. எவன் வம்பா போகணும்னு நினைக்கிறானோ எதுலையும் விட்டு தர மாட்டான், எந்த விஷயத்திலும் விட்டு தர மாட்டான். நீங்க நினைக்காதீங்க விட்டு தர்றதுனால நம்ம தோத்து போறோம்னு, கிடையவே கிடையாது. விட்டு தர்றதுனாலதான் நம்ம ஜெயிக்கிறோம். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு கணவன் மனைவிட்ட விட்டு கொடுங்க, விட்டு கொடுக்கறதுனால நீங்க தோத்து நினைக்காதீங்க, உங்க மனைவி நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். ஒரு மனைவி தன் கணவனிடத்துல விட்டு கொடுக்கட்டும், விட்டு அது என்ன அவருக்கு அப்படி ஒண்ணு, இப்படி காலம் பேசிட்டு இருக்க அவருக்கு என்ன அப்படி அப்படி நினைக்காதீங்க. அதனால நீங்க அவரை ஜெயி ஜெயிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல கொடுத்தாங்க. அல்லாஹ் அடுத்த அடுத்த ஆண்டுல ஹிஜ்ரி ஆறுல இந்த நிகழ்ச்சி நடந்துச்சு ஹுதைபியா. ஹிஜ்ரி எட்டுல அல்லாஹ் மக்காவையே வெற்றியா கொடுத்துட்டான். இந்த நிகழ்ச்சி நடந்த உடனே அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வசனத்தை இறக்குனா, அதான் நான் வரும்போது சொன்ன சூரா ஃபத்ஹ். அல்லாஹ் சொன்னா, இன்னா ஃபதஹனா லக ஃபதஹம் முபீனா, உங்களுக்கு மகத்தான வெற்றியை நாம் கொடுத்து விட்டோம்ன்றான் அல்லாஹ். இன்னும் வெற்றியே கிடைக்கலங்க, எல்லாம் அங்க திரும்பி போறாங்க மதீனாவை நோக்கி. அல்லாஹ் வசனத்தை இறக்கி ஜிப்ரீல் மூலமா சொல்ல சொல்றான், வெற்றியை கொடுத்தாச்சுன்றான் அல்லாஹ். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க ஒரு விஷயத்துல இறங்கி போயிட்டீங்கன்னா அல்லாஹ்வுடைய உதவி உங்களுக்கு பின்னாடியே வருதுன்னு அர்த்தம். நான் இருமா போன நெஞ்ச நிமித்திக்கு தான் நிப்பேன், யார் வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சரிக்கு சமமா போட்டி போட்டோம்னா கடைசி வரைய முட்டிக்கிட்டும் மோதிக்கிட்டும் முகத்தை திருப்பிக்கிட்டும் முகத்தை சுழிச்சுக்கிட்டும் தான் வாழணும். யாராவது ஒருத்தர் இறங்கித்தான் ஆகணும். ஒரு தராசில் ஒரு தட்டு உயர்ந்தால் இன்னொருத்தர் என்ன செய்யணுங்க? கீழே போகணும். இந்த தட்டு உயர்ந்தால் இந்த தட்டு கீழே போகணும். இதுதான் வாழ்க்கை அப்படிங்கறத ரசூலுல்லாஹ் அந்த ஹுதைபியான் மூலமாக ரொம்ப அற்புதமாக கற்றுக் கொடுத்தார்கள். அது மட்டுமல்ல, இதுல முக்கியமான செய்தி என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆலோசனை செஞ்சாங்க பாருங்க. ஒரு இக்கட்டான சமயத்துல ஒரு பெண்மணி ஹஸரத் உம்மு சலமா ரலியல்லாஹு துணைவியாருடைய ஆலோசனை ஏத்துக்கிட்டு அங்க ஒரு பெரிய குழப்பத்தை தீர்த்தாங்க இல்லையா? இப்ப தாய்மார்கள்ட்ட ஆலோசனை கேட்கணும், தாய்மார்கள் சொல்லக்கூடிய ஆலோசனைய உள்வாங்கிக்கணும். குறிப்பாக கணவன்மார்கள் மனைவிமார்கள் சொல்லக்கூடிய ஆலோசனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்ன்றதையும் இந்த வரலாறு நமக்கு சொல்லி தருது. பெண் புத்தி பின் புத்தி அப்படின்லாம் சொல்லி நமக்கு கிடி கேள்வி கேட்டு வந்திருக்கோம். அதெல்லாம் தவறான கருத்து. எப்பொழுதுமே பல வெற்றிகளுக்கு பின்னால் நிச்சயமாக ஏதோ ஒரு பெண்ணினுடைய சப்போர்ட் நிற்கும். அது யாராக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், அல்லது வந்து சகோதரியா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், அல்லது பிள்ளையா இருக்கலாம். யாரோ ஒரு ரூபத்துல ஒரு பெண்மணி கண்டிப்பா ஒரு ஒரு ஆணினுடைய வெற்றிக்கு பின்னால் நிக்கதான் செய்யும். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பெரிய குழப்பத்துல ஒரு முடிவெடுத்து சரியான முறையில ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு யாருடைய ஆலோசனைக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருந்துச்சுங்க? ரசூலுல்லாஹ்வுடைய துணைவியார் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. வேடிக்கையா ஒரு கதை சொல்லுவோம், அதோட முடிச்சுக்குவோம். ஒரு ஊர்ல வந்து ஒரு குத்துச்சண்டை வீரர் இருந்தாராம். குத்துச்சண்டை வீரர் எங்களுடைய உஸ்தாத் சொல்லுவாங்க, மர்ஹூம் ஆயிட்டாங்க ஜாகிர் ஹுசைன் ஹசரத். இந்த நிறுவனத்துக்கும் அவங்களுக்கும் ரொம்ப லிங்க் உண்டு. இந்த நிறுவனத்தினுடைய ஓனருக்கு சகல அவங்க, மாஷா அல்லாஹ், அல்லாஹ் அவங்களுடைய மன்னரை விசாலமாக்கட்டுமாக. அவங்க வேடிக்கையா சொல்லுவாங்க, ஒரு ஊர்ல ஒரு குத்துச்சண்டை மாஸ்டர் இருந்தாராமா. அவர் எல்லாத்துக்கும் மாணவர்களுக்கெல்லாம் குத்துச்சண்டை இல்ல பாக்ஸிங் சொல்லி கொடுத்தாரு, நல்லா சொல்லி கொடுத்தாரு. எல்லாரும் கத்துக்கிட்டாங்க. கடைசியில அதுல ஒரு பையன், நல்ல தெளிவான பையன், ஒரு ஒரு அந்த ஊரினுடைய மையத்துக்கு வந்து என் கூட யாரு ஃபைட்டிங் பண்றதுக்கு ரெடி, என் கூட குத்துச்சண்டை போறதுக்கு யார் தயாரா இருக்கா அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்தானா.
கொடுத்த உடனே எல்லாரும் யோசிச்சாங்க, ஏன்னா சொல்லி கொடுத்த மாஸ்டர் ரொம்ப பிரபலமான ஆளு, அவர்கிட்ட படிச்சவன்ட்டு யார் நம்மளால ஓத முடியும் மோத முடியாதுப்பா அப்படின்னு நினைச்சாங்களாம். கடைசியில இந்த பையன் என்ன செஞ்சா முடிவெடுத்து, என்கிட்ட மோதுறதுக்கு யாருமே இல்லையா, என் மாஸ்டர் வந்தாலும் நான் போட்டு தள்ளுவேன் அப்படிங்கிறாங்க. என் மாஸ்டரையும் கூட நான் என்ன செஞ்சிருவேன், வீழ்த்திருவேன் குட்டிச்சு குத்துச்சண்டையிலன்னு சொன்ன உடனே இந்த இந்த பேச்சு இருக்க ஊர்ல ரொம்ப பரவலாயிடுச்சு. என் மாஸ்டரையே எதிர்த்து அந்த பையன் போட்டி போட போறானாமா, அவரு போகலன்னா அவருக்கு வந்து வெக்கக்கடா போயிருமே, சொல்லி கொடுத்தவருக்கு வெக்கக்கடை இல்ல, போய் தான் ஆகணும். அவருக்கு என்ன செய்யுது ஏது செய்யுது ஒண்ணும் புரியல. காரணம் பயம் இல்ல, வயசு. இவருக்கு இளம் வயசு, அந்த புள்ள வந்து அவரு மனுஷன் வந்து வயசானவர். என்ன பண்றதுன்னு தெரியாம மொழி பிதுங்கி இருக்கிற சமயத்துல அந்த அம்மா என்னன்னு கேட்டாங்களா வீட்டுல மனைவி, இந்த மாதிரி பிரச்சனை, குத்துச்சண்டை தான் பிரச்சனையா? ஆமா. இந்த வாரம் சமையல் கட்டுல போயிட்டு பருப்பு கடையில மத்த எடுத்து கையில கொடுத்தாங்களாம். பருப்பு கடையிறதுக்கு மத்து வச்சிருப்பாங்களா வீட்டுல? அதெல்லாம் அந்த கால ஆச்சரியத்தை நாங்கெல்லாம் மத்தும் கிடையாது எதுவும் கிடையாதுன்றீங்களா? அந்த மத்தை எடுத்து கையில கொடுத்தாங்களா அந்த அம்மா. ஏங்க குத்து சண்டைக்கு போனா மத்த குடிக்க என்னம்மா இது, நீ பேசாம போயா நீ அப்படின்னாங்களாம். நான் சொல்ற மாதிரி போங்க அப்படின்னா அந்த மனுஷன் மாஸ்டர் கழுத்துல கடாரத்தை வச்ச மாதிரி தூக்கி மத்த வச்சுட்டு வேகமா அந்த அந்த சபைக்கு அந்த ரிங்கு வந்த பொழுது அந்த பையன் பார்த்தான். பார்த்துட்டு நேரா வந்து கா கையை பிடிச்சிட்டான் மாஸ்டரை. மாஸ்டர், உங்கள்கிட்ட நான் என்னைக்குமே ஜெயிக்க முடியாது, நான் எப்பொழுதுமே உங்க மாணவன் தான், நான் அந்த வாபஸ் வாங்கிக்கிறேன் இந்த போட்டியில இருந்து அப்படின்னு சொன்ன உடனே கொஞ்ச நேரத்துல அந்த பையனே கேட்டாராமா, மத்து குத்துச்சண்டையினுடைய எல்லா டிக்ஸையும் சொல்லி கொடுத்தீங்க, மத்து சண்டையை பத்தி ஒண்ணுமே சொல்லி தரலையா அப்படின்னா. அவ அன்பான சகோதரர்களே, ஒரு சின்ன யோசனை தான். அந்த தாயார் அந்த அந்த மனைவி சொன்னதை அவர் கேட்டாரு, எனவே பெரிய மாற்றம் கிடைச்சதுன்னு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. ஆக மொத்தத்தில் இந்த ஹுதைபியாவுக்கும் மனைவிமார்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடைய ஆலோசனைக்கு ரொம்ப ஒரு டச்சிங் இருக்கு. ரசூல்லா அப்படியான ஒரு வெற்றியை தான் இந்த இடத்துல காமிச்சாங்க, பார்த்தாங்க. இந்த இடத்திலுடைய விஷயத்துல ரொம்ப முக்கியமானது குர்ஆனுடைய வசனங்கள் இறங்கியது, ரசூல்லா முடிவெடுத்த இடம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான முன்னறிவிப்பு செய்யப்பட்ட இடம். எனவே இந்த இடத்துல பாக்குறதுங்கிறது நிக்கிறதுங்கிறது ஒரு பரக்கத்தான விஷயம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதருக்கு எப்படி வெற்றியை வசமாக்கி கொடுத்தானோ நமக்கும் அல்லாஹ் வெற்றியை தருவானாக. குறிப்பாக நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய சூழலை அல்லாஹ் மாத்துவானாக. பாசிசத்தின் கோரப்பிடியில் சிக்கி இருக்கக்கூடிய இந்தியாவை அல்லாஹ் பாதுகாப்பானாக. மோடி அமித்ஷாவின் கூட்டத்திற்கு அல்லாஹ் முடிவு கட்டுவானாக. உலகத்தை எந்த யூதர்களும் நஸ்ரா யூத யூதர்களும் இன்னும் அவர்களுக்கு ஒத்து வரக்கூடியவர்களும் சேர்ந்து துவம்சம் செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்காங்களோ அவங்களை எல்லாம் அல்லாஹ் அழிச்சிருவானாக. அல்லாஹ் அவர்களை தரந்தரியான மாத்துவானாக. குறிப்பாக பலஸ்தீன மக்களுக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுப்பானாக. அல்லாஹ் கசாவினுடைய மக்களுக்கு நிலையை அல்லாஹ் மாற்றி கொடுப்பானாக. நம்முடைய இந்த உம்ரா பயணத்தை அல்லாஹ் நமக்கு சாதகமாக்கி வைப்பானாக. நம்மளையும் பல நபர்களுக்கு வெற்றியினுடைய வாசல் தேவைப்படுது. படிச்சுட்டு வேலைக்காண்டி உட்கார்ந்துருக்காங்க, கல்யாணம் முடிக்கிறதுக்கான வயசு வந்துருச்சு, எதிர்பார்த்துட்டு இருக்காங்க வரன்.
அஹ், தொழிலுக்காண்டி முடக்கி போட்டிருக்காங்க. அந்த தொழில் வெற்றி பெறணும்னு ஆசையோடு இருக்கிறாங்க. இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அல்லாஹ் எல்லாத்துலயும் வெற்றியினுடைய முகத்தை அல்லாஹ் காண்பிப்பானாக. எந்த சந்தர்ப்பத்திலும் நாம் யாருக்கும் எதிரானவராக, எந்த சூழலிலும் எந்த நபர்களுக்கும் எதிரானவராக அல்லது வெறுப்போடு வன்மத்தோடு வாழக்கூடிய சூழலை விட்டு அல்லாஹ் நம்ம எல்லோரையும் காப்பாற்றுவானாக. ஆமீன். வாஹிரு தாவா நான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். இதுதான் அங்க உள்ள நிகழ்ச்சி. இன்ஷா அல்லாஹ் ஒரே ஒரு சின்ன ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கலாம், அங்க வந்ததுக்கான ஒரு அடையாளமாக இன்ஷா அல்லாஹ்.